இந்த டவுன் டவுன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுதான் டவுன் டவுன் துபாய். ரொம்பவும் ஃபேமஸான இடம் இது துபாயில்.
ஹலோ நண்பர்களே, எப்படி எல்லாரும் நலமாக இருக்கிறீங்களா? நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் இப்போ என்னுடைய ஹோட்டல் ரூமில் இருக்கலாம். இப்போ டைம் வந்து சரியா ஒரு மணி ஆகுது. நாங்கள் இப்போ ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்தினுடைய பேர் வந்து, can you please tell me the name of that place which we are going to go? Is that downtown?
Downtown area.
Okay, is this is downtown area. இது வந்து டவுன் டவுன் ஏரியா அப்படின்னு சொல்கிறது. அங்கே அப்படி என்ன ஸ்பெஷல், என்ன நடக்குது, என்ன மாதிரின்னு சொல்லி அங்கே போயிட்டு பார்க்கலாம். ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்கான இடம் உண்டு. வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ எங்களோட ரூம்லேருந்து வெளியாகி இப்போ நாங்கள் அவுட்டுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களோட ரூம் வந்து அறுபத்தி மூணாவது மாடி. ஸோ நாங்கள் இப்போ மேலேருந்து லிஃப்ட்டில் கீழே போக போகிறோம். இப்போ நாங்கள் எங்களுடைய ஹோட்டல்லேருந்து அவுட் ஆகி இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஹோட்டல் அவுட் வியூ வந்து இப்படி தான் இருக்கும். நான் ஹோட்டல் சம்மந்தமான வீடியோ வந்து நான் ஒரு வீடியோவில் போடுவேன். அப்போ நீங்கள் எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். எங்களுடைய ஹோட்டல்லேருந்து நாங்கள் அவுட்டுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி நான் மெட்ரோ பற்றி சொல்லியிருந்தேன். இதுதான் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். நாங்கள் துபாயில் எங்கேருந்து எந்த இடத்துக்கு போகிறோம்னாலும் ஈஸியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு வழி வந்து இந்த மெட்ரோ தான். இந்த மெட்ரோவில் வந்து நாங்கள் எல்லா இடத்துக்குமே ஈஸியாக போயிடலாம். ஸோ ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக ரொம்பவும் குயிக்காகவே நாங்கள் போயிடலாம். பாருங்கள், இந்த ட்ரெயின் வந்து ஃபுல்லாக க்ரௌடாகவே இருக்குது. நாங்கள் மெட்ரோ ட்ரெயினில் வந்து இறங்க வேண்டிய இடத்துல நாங்கள் இறங்கிட்டோம். இப்போ ட்ரெயின்லேருந்து வெளியாகி இப்போ எக்ஸிட் ஆகிற இடத்துக்கு நாங்கள் போயிட்டுருக்கிறோம். இப்போ நாங்கள் டவுன் ஃப்ளோருக்கு போயிட்டு நாங்கள் எக்ஸிட் ஆகி நாங்கள் அதுக்கப்புறம் தான் நாங்கள் போக வேண்டிய அந்த டவுன் டவுனுக்கு நாங்கள் போகணும். ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இங்கே எல்லா இடத்துலையும் எல்லா ரயில்வே ஸ்டேஷனையும் சூப்பராக தான் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏர்போர்ட் மாதிரியே இருக்கும் பார்க்கும்போது. இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து இந்த ஸ்கேனரை கொடுத்து இந்த மாதிரி இந்த கார்ட்டை அது ஆட்டோமேட்டிக்காக பே பண்ணப்படும். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அந்த கேட் ஓப்பன் ஆகும். நாங்கள் இப்படி வெளியாகி அப்படியே நாங்கள் வெளியில் போக வேண்டியதுதான். அதுக்கப்புறமா நாங்கள் எங்கெங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு நாங்கள் போய்க்கொள்ளலாம். இப்போ நாங்கள் டவுன் டவுனுக்கு போகிறதுக்கு துபாய் மாலை நோக்கி போயிட்டுருக்கிறோம். துபாய் மால் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பல பெரிய பாகங்கள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வழியால் துபாய் மாலுக்குள்ளே நாங்கள் போகலாம். இப்போ நாங்கள் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தே நாங்கள் இப்படி இந்த உள்வழியாலே துபாய் மாலுக்குள்ளே போகிறோம். அதுக்குள்ளால போயிட்டா இப்போ நாங்கள் டவுன் டவுனுக்கு போக போகிறோம். இங்கே வந்து நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறண்டாலும் வெயிலுக்குள்ளால போகணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. எல்லா இடத்துக்கும் எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு போகிறண்டாலும் நீங்கள் நடந்து போகிறண்டாலும் சரி, எதில் போகிறண்டாலும் சரி, எல்லா இடமும் இப்படி உங்களை சேஃபாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் போகக்கூடிய வழிமுறையை தான் இங்கே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுண்டு.
ஓகே, ஃபைனலாக நாங்கள் வந்து இந்த டவுன் டவுன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இதுதான் டவுன் டவுன் துபாய். ரொம்பவும் ஃபேமஸான இடம் இது துபாயில். இந்த டவுன் டவுன் துபாய் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து எப்போவுமே ஃபுல் க்ரௌடாக தான் இருக்கும். பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். துபாயில் வந்து இந்த டவுன் டவுன்னு சொன்னால் யாருக்குமே தெரியாமல் இல்லை, எல்லாருக்குமே இந்த டவுன் டவுன் தெரியும். ஏன்டா அவ்வளோவுக்கு ஃபேமஸான அவ்வளோக்கு ஸ்பெஷலான இடம் உண்டு. ஸோ அப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து நிறைய ஷோ காட்டுவாங்க. ஈவினிங் டைம், நைட் டைம்லாம் வந்து ஃபவுண்டைன் ஷோ காட்டுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காண்பிப்பேன். இப்போதைக்கு டே டைமில் இந்த டவுன் டவுன் வந்து எப்படி இருக்குன்றதை பற்றி நீங்கள் பாருங்கள். இந்த ஏரியாவை வந்து ஃபுல்லாக சுற்றி அடிக்கலாம். ஆனால் நாங்கள் சுற்றி அடிக்கிறது வந்து ஒரு சுலபமான விஷயம் இல்லைண்டா, அவ்வளோ பெரிய இடம். ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இந்த இடத்துல நான் எங்கெங்கெல்லாம் போக முடியுமோ அந்த இடத்த கொண்டு நான் உங்களுக்கு விசிட் பண்ணி இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன் பாருங்கள்.
இந்த டவுன் டவுனில் வந்து நாங்கள் எந்த சைட்டுக்கு போயிருந்து நாங்கள் இந்த புர்ஜ் கலிஃபா வியூவை பார்த்தாலும் இந்த புர்ஜ் கலிஃபா வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். நான் டவுன் டவுன் சொல்கிற இடம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய இடம். ஆனால் இங்கால சைட்டில் இருந்து பார்க்கும்போதும் வியூ அப்படி இருக்குது. நாங்கள் எந்த சைட்டில் போயிருந்து இந்த வியூவை பார்த்தாலும் இந்த புர்ஜ் கலிஃபா வந்து தெரியாத இடம் எங்கேயும் இல்லை. எல்லா இடத்துலேருந்தும் இந்த புர்ஜ் கலிஃபா வியூவை பார்க்கலாம். ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இங்கால சைட்டில் இருக்கிறது வந்து துபாய் மால் சுக் அல் பஹர் அப்படின்ற இடம். இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் ஈவினிங் விசிட் பண்ணி உள்ளுக்குள்ளே போயிட்டு நான் அதை காண்பிக்கிறேன். ஏன்டா ஈவினிங் டைம் வந்து செம்ம க்ரௌடாக இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து உள்ளுக்கு லைட்ஸ் எல்லாம் இருக்கும், சட்டப்படி இருக்கும். அதை நான் நைட்டில் வந்து காண்பிக்கிறேன். இப்போ அந்த துபாய் டவுன் டவுன் ஏரியாவுக்குள்ளேருந்து கொஞ்சம் நகர்ந்து இங்கெல்லாம் வந்து சுக் அல் பஹர் அப்படின்னு சொல்கிற ஒரு ஏரியா கிட்ட நாங்கள் வந்திருக்கிறோம். ஸோ எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். எல்லா இடத்துல இருந்தும் இந்த புர்ஜ் கலிஃபா வியூவை நாங்கள் பார்க்கலாம். இந்த ஏரியா வந்து சுக் அல் பஹர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து போட் ரைட்லாம் வந்து இருக்குது ஈவினிங் டைம். ஸோ இதுவும் சூப்பராக என்ஜாய்மெண்ட் இருக்கும். இப்போ புர்ஜ் கலிஃபாவுக்கு பக்கத்தாலே ஒரு ஃப்ளைட் ஒன்று போகுது. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சிறுசாக இருக்குது. ஸோ சட்டப்படி இருக்குது. அந்த டவுன் டவுன் ஏரியாவில் வந்ததுலேருந்தே ஃபுல்லாக புர்ஜ் கலிஃபாவே காட்டி காட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கக்கூடாது. இந்த டவுன் டவுன் என்று சொல்கிற ஏரியாவை வந்து ஃபுல்லாக புர்ஜ் கலிஃபா தான் மெயின். ஸோ இந்த ஏரியாவில் வந்து நாங்கள் எந்த சைட்டுக்கு போனாலும் நான்கு பக்கங்கள்லேருந்தும் இந்த புர்ஜ் கலிஃபா வியூ வந்து எங்களுக்கு தெரியாமல் விடாது. இங்கே டவுன் டவுனில் மட்டும் இல்லை, துபாயில் வந்து நாங்கள் எங்கே இருந்து எந்த இடத்த நாங்கள் ஷூட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த புர்ஜ் கலிஃபா வந்து அந்த வீடியோவில் தென்பட்டு தான் ஆகும். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு இம்பார்ட்டண்டான இடம் இந்த புர்ஜ் கலிஃபா. அதுவும் வந்து நாங்கள் எந்த இடத்துல இருந்து ஃபிலிம் பண்ணாலும் அது வந்து வீடியோவில் வந்து மஸ்ட் விசிபிள் ஆகி கொண்டே இருக்கும். இதே புர்ஜ் கலிஃபா வியூவோட இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சுக் அல் பஹர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ஹோட்டல் பேலஸ் ஏரியா ஒன்று தான் இது. இந்த இடத்துல வந்து நிறைய எக்ஸ்பென்சிவான ஹோட்டல்ஸ் இருக்குது. இந்த வியூவை பாருங்கள் எப்படி சூப்பராக அமைச்சிக்கிறாங்க. வளர்ச்சி பேரிச்ச மரம், நடுவில் வந்து ஸ்விம்மிங் பூல் சட்டப்படி இருக்குது. இங்கால சைடில் வந்து சாஹா ஆஃபீஸ். ஸோ இங்கால வழியாலையும் நாங்கள் வெளியில் போகலாம். இது ஒரு பேலஸ்ஸு. இப்போ இந்த சுக் அல் பஹர் அப்படின்ற இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மூவ் ஆகி இதே டவுன் டவுனில் வந்து அடுத்த பாட்டுக்கு போயிட்டு பார்ப்போம், அங்கால சைடில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஸோ எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லா இடமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எம்டியாக இருக்குது. ஈவினிங் ஆயிடுச்சுன்னு சொன்னால் செம்ம க்ரௌடாக இருக்கும். இப்போ இந்த சைடில் நடந்து போயிட்டுருக்கிறோம். இந்த இடமும் வந்து நைட் டைமில் சூப்பராக இருக்கும். எல்லா இடமும் வந்து எல்லா டைம்லேயும் சூப்பராக தான் இருக்கும். பட் நைட் டைமில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த இடமெல்லாம் வந்து ஒரு ஃபேமஸான இடம். அதாவது டிக்டாக்ல வலைத்தளங்கள்ல எல்லாம் வந்து இந்த இடம் வந்து ஃபோட்டோ ஷூட் வீடியோக்கெல்லாம் வந்து சூப்பரான இடம் நான் பார்த்திருக்கிறேன். ஸோ நைட்டில் பார்ப்போம் இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு. இப்போதைக்கு நாங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் சுற்றி திரியும் போது டைம் சன் டவுன் ஆகும். அந்த டைமுக்கு மறுபடியும் என்னத்தை பார்க்கலாம் அப்படின்றத அதுக்கப்புறம் யோசித்து நான் அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். டவுன் டவுனில் வந்து நான் நிறைய இடங்களை சுற்றிட்டு இப்போ ரொம்ப தூரம் இங்கால சைட்டில் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு பாட்டாக உங்களுக்கு நான் இப்போ காண்பிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்த அந்த சுக்கல் பஹர் ஏரியாவுக்கு மறுபடியும் வந்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துல வந்து நைட் வியூ வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கும். சன் டவுன் ஆகிட்டுது. இந்த டைம் வந்து இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இங்கே வந்தேன். அதை நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காட்டுறேன். டே டைமில் வந்து எப்படி இருந்துச்சு, இப்போ லைட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி போட்டுட்ருக்கிறாங்க பாருங்கள். ஆட்கள் வந்து க்ரௌட் ஆகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் இன்னும் இன்னும் க்ரௌட் ஆகும். இந்த இடம் வந்து உண்மையிலேயே செட்டப்படி ப்ரீமியமாக இருக்கும். சும்மா ஃபுல்லாக லைட்ஸாலே வர்ணித்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்து அவுட் ஆகி வெளியில் வந்துட்டோம். சுக்கல் பஹார் என்ட்ரன்ஸில் இப்போ தான் போர்டு இருக்கும். இப்போ நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம். இந்த இடத்துல இருந்து பாருங்க, ரோட்டில் நைட் வந்து எப்படி இருக்குதுன்னு. இப்போ இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து இன்னொரு ஃபேமஸான இடம் இருக்குது. அதுவும் சோஷியல் மீடியாவில் கொஞ்சம் வைரலாக போகிற இடம் தான். அதோட பேர் வந்து மெக்சிகோ விங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இடம் வந்து அதிகமாக ஃபோட்டோ ஷூட்டுக்கு தான் வந்து ஸ்பெஷல். அதுதான் இந்த இடம் நீங்கள் பார்க்குற அந்த மெக்சிகோ விங். பாருங்கள், க்யூவில் நிற்கிறாங்க. இந்த க்யூவில் நின்று தான் ஒவ்வொருத்தர் டேன் வரும்போது இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோ எடுக்கிறது. அப்படி இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் பின்னால் பேக்ரவுண்டில் வந்து இந்த புர்ஜ் கலிஃபா வியூ தெரிகிற அந்த ஒரு காரணம் தான். இந்த டவுன் டவுன் ஏரியாவில் வந்து பார்க்க வேண்டிய சில முக்கியமான இடங்களை நான் உங்களுக்கு காண்பிச்சிட்டேன். ஓகே, இந்த வீடியோவை முடிச்சிட்டு நான் மறுபடியும் ஒரு வீடியோவில் டவுன் டவுன் வந்து ஃபவுண்டன் ஷோ வந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற யாராவது இந்த இடத்துக்கு விசிட் பண்ணியிருந்தால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு. Bye bye.